வாழ்வை மாற்றும் 4 மணி நேரம்.
நார்மலாக நடக்கும்படி பெர்ஃபெக்ட் ஹெல்த்.
3 வருஷமா இப்படி கையை இப்படி தூக்க முடியாது. நீங்கள் ஜெபம் பண்ணீங்க, உடம்பு குலுக்கின மாதிரி இருந்துச்சு, நல்லா ஆயிடுச்சு.
தைராய்டு இருக்குன்னு சொல்லிட்டாங்க ஐயா. கையை வச்சா வலியா இருக்கும். கட்டி எனக்கு சுத்தமாக மறைஞ்சிடுச்சு. இப்போ என்னால் எல்லாமே பண்ண முடியுது.
இயேசு அழைக்கிறார் அற்புத உபவாச ஜெபம் ஆகஸ்ட்10 2வது சனிக்கிழமை. நேரம் காலை 10 மணி முதல் மதியம் 2 மணி வரை.
19 வருஷத்துக்கு அப்புறம் குழந்தையை கொடுத்துட்டார்.
இப்போ நீங்கள் சொல்லி ஜெபிச்சிங்க முடக்கவாதம்னு. இப்போ எனக்கு அந்த வலியே தெரியல. எனக்கு
அண்ணன் ப்ரேயர் பண்ணும்போது எனக்கு ஒரு பெரிய ஒரு சமாதானம் கிடச்சிச்சு.
ஆம், நீங்களும் உங்கள் வாழ்வின் எதிர்பார்ப்பு எதுவாயிருந்தாலும் விசுவாசத்தோடு நேரில் வந்து இந்த 4 மணி நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இயேசு அழைக்கிறார் அற்புத உபவாச ஜெபம் வாழ்வை மாற்றும் 4 மணி நேரம். யாவரும் வாருங்கள். டாக்டர் பால் தினகரன் மற்றும் குடும்பத்தினர் உங்கள் யாவரையும் அன்புடன் நேரில் அழைக்கின்றார்கள். அனுமதி முற்றிலும் இலவசம். அற்புத உபவாச ஜெபம் நடைபெறும் நாள் ஆகஸ்ட் 10 2வது சனிக்கிழமை. நேரம் காலை 10 மணி முதல் மதியம் 2 மணி வரை. நடைபெறும் இடம் இயேசு அழைக்கிறார் வானகரம் ஜெபகோபுரம், ஜெசி கார்டன், 96 பூந்தமல்லி நெடுஞ்சாலை, வானகரம், சென்னை 95. மேலும் விவரங்களுக்கு 9940600228 மற்றும் 229 என்ற எண்களை தொடர்பு கொள்ளவும். நேரில் வரும் யாவருக்காகவும் தனி பிரார்த்தனையும் ஏறெடுக்கப்படும். குடும்பமாய் பங்கு பெற்று தேவ ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள அன்புடன் அழைக்கிறோம். அறிமுகமானவர்கள் உறவினர்களையும் அழைத்து வாருங்கள். கோயம்பேடு பேருந்து நிலையத்தின் எதிர்ப்புறத்தில் இருந்து வானகரம் இயேசு அழைக்கிறார் அற்புத உபவாச கூட்டத்திற்கு காலை 9 மணி முதல் 11 மணி வரை சிறப்பு இலவச வாகன வசதி ஒழுங்கு செய்யப்பட்டுள்ளது. இயேசு அழைக்கிறார் அற்புத உபவாச ஜெபம் உங்கள் வாழ்வை மாற்றும் 4 மணி நேரம்.